அனைவருக்கும் வணக்கம். நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே முற்போக்கு தமிழ் தேசிய கட்சியினராகிய நாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதன் பிரகாரம் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஐக்கிய மக்கள் கூட்டணியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பேன் என்பதை வெளிப்படையாகவே தெரிவித்து, கடந்த மாதம் 8ஆம் தேதி சுகததாசா உள்ளக விளையாட்டரங்கிலே நடைபெற்ற கட்சியினுடைய வேட்பாளரை அறிமுகப்படுத்தும் நிகழ்விலே நாங்கள் எமது கட்சி சார்பாக கலந்து கொண்டு அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலே கைச்சாத்துமிட்டு எங்களுடைய வெளிப்படையான ஆதரவை தெரிவித்திருந்தோம். அந்த அடிப்படையிலே இம்மாதம் நடைபெற இருக்கின்ற தேர்தலில் கடந்த 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே ஏற்பட்ட எங்களுக்கும் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவுக்கும் இடையில் ஏற்பட்ட புரிந்துணர்வின் அடிப்படையிலே அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே கூட்டணி மீண்டும் அதே நிலைமையில் போய்கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே வடமாகாணம் தழுவிய ரீதியிலே முற்போக்கு தமிழ் தேசிய கட்சியினர் நாம் இம்முறையும் கடுமையாக அவருடைய வெற்றிக்காக உழைத்து கொண்டிருக்கின்றோம், உழைப்போம் என்று இந்த சந்தர்ப்பத்தை கூறிக்கொள்கின்றேன். ஏனென்றால் கடந்த 8ஆம் தேதி நாங்கள் புரிந்துணர்வு கையொப்பம் செய்த போது பத்திரிகையாளர்கள் ஊடகங்களிலே வெளிவந்த அந்த பெயர் பிழையாக பெயர் வெளியிலே வரப்பட்டது, இலங்கை தமிழரசு கட்சி என்று. ஆனால் உண்மையிலேயே முற்போக்கு தமிழ் தேசிய கட்சியினர் ஆகிய நாம் தான் அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலே கைச்சாத்திட்டிருந்தோம். இது எங்களுடைய கட்சி ஆதரவாளர்களுக்கும் மக்களுக்கும் தெளிவின்மை காரணமாகத்தான் இந்த ஊடக சந்திப்பு ஒன்றை நாங்கள் நிகழ்த்தியிருந்தோம். நேற்றைய தினமும் எங்களுடைய ஜனாதிபதி வேட்பாளர் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடைய தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கும் எங்களுடைய கட்சியினுடைய ஆதரவாளர்களுக்கும் இடையிலே விருந்தினர் விடுதியிலே நடைபெற்ற பகிரங்கமான கூட்டத்திலே எங்களுடைய ஆதரவை மீண்டும் நாங்கள் தெளிவுபடுத்தி எங்களுடைய ஆதரவு அவர்கள்தான் என்ற அடிப்படையிலே நாங்கள் அவருடைய வெற்றிக்காக கடுமையாக உழைப்போம் என்று நாங்கள் நேற்றைய தினமும் அவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தோம். அந்த வகையிலே முற்போக்கு தமிழ் தேசிய கட்சியினராக நாம் தொடர்ந்து ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கக்கூடிய சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு எங்களுடைய முழுமையான பங்களிப்பினையும் அவருடைய வெற்றிக்காக உழைப்போம் என்பதையும் எங்களுடைய ஆதரவாளர்கள் மக்கள் அனைவருக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்போ சஜித் பிரேமதாச அவர்களுக்கு இலங்கை தமிழரசு கட்சியும் ஆதரவு வழங்குவதாக நேற்று அறிவித்திருக்கின்றது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம். நாங்கள் உண்மையிலேயே கடுமையாக சிந்தித்து கொண்டிருந்தோம் அவர்கள் எந்த முடிவெடுப்பார்கள் என்று தெரியாமல். ஆனால் நேற்றைய தினம் அவர்களுடைய அறிவிப்பானது தமிழ் மக்களுக்கும் எங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் ஒரு மிக பெரும் சந்தோஷமான செய்தியாக அமைந்திருந்தது. உண்மையிலேயே வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் தமிழரசு கட்சியினுடைய அந்த அறிவிப்பானது தமிழ் மக்கள் மத்தியிலே பெரும் சந்தோஷத்தையும் இறுதியான முடிவையும் எடுக்கக்கூடிய ஒரு நிலப்பாட்டுக்கு அந்த நல்ல செய்தி கிடைத்திருக்கிறது. அதை நாங்கள் வரவேற்கின்றோம்.
உங்களுக்கு தெரியும் ஒப்பந்தம் என்னவென்று. உங்களுக்கு என்னுடைய அரசியல் சம்பந்தமாக நீண்ட காலமாகவே ஊடகவியலாளர் அனைவருக்கும் தெரியும். உழைக்கும் பாட்டாளி வர்க்கத்தினுடைய அரசியல் ரீதியான அங்கீகாரத்துக்கான ஒரு செயற்பாடாகத்தான் முற்போக்கு தமிழ் தேசிய கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் எங்களுக்கான ஒரு அரசியல் ரீதியான ஒரு அதிகாரம் வேண்டும் என்ற அடிப்படையிலேயும் எங்களுக்கான அந்த பாட்டாளி மக்களுடைய நாளாந்த வாழ்வாதாரத்திலிருந்து எதிர்கால பிள்ளைகளுடைய படிப்புகள் இணைய செயற்பாடுகள் வரைக்கும் ஒரு அரசியல் அதிகாரம் இல்லாமல் எதனையும் நாங்கள் செய்துவிட முடியாது என்ற அடிப்படையில் தான் அந்த ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. உதாரணமாக சொன்ன போனால் யாழ் மாநகரத்திலே தொழிலாளிகளாக கடமையாற்றக்கூடிய பாட்டாளி மக்களுடைய அல்லது சீமெந்து வேலை செய்யக்கூடிய கட்டிட வேலை செய்யக்கூடிய பாட்டாளி மக்களுடைய அன்றாட வயல் வேலைக்கு விவசாய வேலைக்கு போகின்ற பாட்டாளி மக்களுடைய அந்த மக்களுடைய வாழ்வாதாரங்களை அரசியல் ரீதியாக கட்டியெழுப்ப வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது.
இப்போ இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் இந்த முடிவு தனக்கு தெரியாது என இலங்கை தமிழரசு கட்சியோட தலைவர் தெரிவித்திருக்கின்றார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலேயே நேற்றைய தினம் அண்ணன் சுமந்திரன் அவர்கள் அறிவிக்கும் போது வடமாகாண சபையினுடைய மூத்த தமிழரசு கட்சியினுடைய மூத்த உறுப்பினர் அவையினுடைய தலைவர் அவர்கள் சிவன் ஐயா அவர்களும் அங்கே வீற்றிருந்தார். அவர் வெளிப்படையாக தனது கருத்தினை தெரிவித்திருந்தால் வவுனியாவிலே நடைபெற்ற கூட்டத்திலே தமிழரசு கட்சியினுடைய முக்கியமான உறுப்பினர்களாம் சேர்ந்துதான் ஆலோசித்துதான் நீண்ட நேரம் ஆலோசித்த பின்னர் தான் இந்த முடிவினை அறிவித்திருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே அதில் எந்தவித குறைகள் இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. இது சுமந்திரன் அண்ணனுடைய தனிப்பட்ட முடிவாகவும் எங்களுக்கு தெரியவில்லை. இது ஒரு கட்சியினுடைய கொள்கையாகத்தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
இந்த முடிவுக்கு பின்னால் இந்தியாவினுடைய அழுத்தம் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அவ்வாறு இது அழுத்தம் இருக்கின்றது.
கடந்த பல ஆண்டு காலமாகவே இந்தியாவினுடைய அழுத்தங்கள் தமிழ் கட்சிகள் மீது திணிக்கப்படுவதாக சொல்லப்படுகின்றது. அது திரைமறைவுக்கு பின்னாடி நடைபெறுகின்ற ஒரு நிகழ்ச்சி நிரலாக இருக்கலாம். ஆனால் உண்மையிலே அவர்களுக்குள் என்ன ஒரு ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டிருந்தது என்பது சம்பந்தமாக எங்களுக்கு தெரியவில்லை. அண்மையிலே எங்களுடைய பிரதமர், பாரத பிரதமருடைய பிரதிநிதியாக, இந்தியாவினுடைய பிரதிநிதியாக, மத்திய அரசாங்கத்தினுடைய பிரதிநிதியாக கொழும்புக்கு வந்த மத்திய அமைச்சர்களுடன் கொழும்பு சார்ந்த வடக்கு கிழக்கு தாயகம் சார்ந்த தமிழ் பிரதிநிதிகள் தங்களுடைய செயற்பாடுகள் சம்பந்தமாக அவர்களுடன் கலந்தாலோசித்திருந்திருந்தார். உதாரணமாக சொல்லப்போனால் இந்திய இலங்கைக்கான பிரதி தூதுவர் அவர்களுடன் அண்ணன் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களும் சந்தித்திருந்தார். சார்ஸ் நிர்மலநாதன் அவர்களும் சந்தித்திருந்தார். அதே போன்றுதான் மனோ கணேசன் அவர்கள் அண்மையிலே இந்தியாவுடைய அமைச்சர்களை சந்தித்திருந்தார். அதன் பின்னர் அடிக்கடி அந்த சந்திப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இது பல ஆண்டு காலமாகவே இந்தியாவினுடைய இலங்கையினுடைய அரசியல் தமிழ் அரசியல் கட்சிகளுக்கு திரைமறைவுக்கு பின்னாடி இருக்கின்ற ஒரு வெளிப்பாடான திறந்த வழி ரகசியம் என்று தான் நான் இதை சொல்ல முடியும்.